Hi hello friends, nee Naan Kadhal. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம அபியோட பெட்ரூம் கதவை வந்து தட்டுற டைமில் வந்து ராகவ் வந்து அப்படியே ஃபுல்லாக ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு அபியோட மேலே வந்து சாஞ்சிருவாருங்க. சாஞ்ச உடனே என்ன இது, இந்த மாதிரி பழக்கம்லாம் உங்களுக்கு எங்கேருந்து வந்துச்சுன்னும் போது அபிராமி அபிராமின்ட்டு அப்படியே வந்து பாட்டாக பாடுவாருங்க. அபி, நீ இல்லைன்னா என் வாழ்க்கையே சுவாரஸ்யமாகவே இருக்காது. நீ அவ்வளோ நல்ல பொண்ணுமா. நீ வந்த நேரம் தான் என் வாழ்க்கையே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஆச்சு. இப்படி இருந்தால் என்னை எப்படி மாற்றிருக்கிற தெரியுமான்னும் போது, ஆமாம் இப்போ ஒரு பேச்சு பேசுங்க, காலையில் ஒரு பேச்சு பேசுங்க, காலையில் வந்து என்னை பிடிக்காத பொண்டாட்டி சொல்லுவீங்க, இப்போ மட்டும் எங்கே தான் பாஸ் நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் வார்த்தைகளெல்லாம் வெளியே எடுத்து விட்றீங்கன்னே தெரியல பாஸ். ஐயோ உங்கள் கதையே எனக்கு வேண்டான்னும் போது அப்படியே ராகவை பிடிச்சி அணைச்சி சொல்லுவார், நீ தாண்டி என் பொண்டாட்டி, நீ தாண்டி என் உலகம், நீ இல்லைன்னா ஒரு இமை பொழுது கூட அசையாதுன்ட்டு ராகவர் அப்படியே தத்துவமாக பேசுகிறாருங்க. பார்க்கும் போதே ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.